அதாவது இவனுங்க வந்து ஹைஜீன் ஒய்ஜின்னுட்டு சம்மந்தமே இல்லாமல் வந்து ஏதாவது கமெண்ட் பண்ணணும்னு பண்ணுறானுங்க. அதனால் இன்னைக்கு ரிவ்யூக்கே நான் க்ளவ் போடலான்னு இருக்கேன். இதான் இப்போதைக்கு நிலமை. இதே ஒரு 10 வருஷம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரெஸ்ட்ரிக்டட் இவ்வளோலாம் கிடையாது. அப்போ நான் கூ கூவுன்னு கூவிந்தேன். என் 10 வருஷம் பின்னாடி 8 வருஷம் பின்னாடி இது வீடியோ எல்லாம் போய் பாருங்களேன், மாஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணி இருந்தேன். அப்போ எவனும் என்னை கண்டுக்கவே இல்லை. இப்போ சும்மா பேசுகிறாலே க்ளவ் போடணும் அது போடணும்னு உயிரை வாங்குறாங்க. ஆனால் நல்ல விஷயம்தான். ஸோ அதை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம்தான், நல்லாவும் இருக்குது. ஆனால் என்ன ஏதாவது பிரச்சனைனா அவள் தான் அவுட்டு, அதோட முடிக்கலாம். கரெக்டாக எனக்கே மிஷின் அனுப்பிட்டீங்க. சரி சரி, ரிவ்யூ பண்ணிவிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
இப்போ இனிமேட்டு ரெகுலராக வீடியோ வரப்போகுது.
கிளிக்கும் ஏற்கனவே எது வாங்கினாலும் யூடியூப்லேருந்து அந்த காசில் வாங்குறானே, யூடியூப்லேருந்து ஒரு ரூபா வர மாட்டேது, கம்முன்னு இருக்கு. அது ஆக்சுவலி தேவையும் கிடையாது. இது போட்டு எந்த பலனும் இல்லாத மாதிரி இருக்கு. கேமரா ரோலில் இருக்கா? ஓகே, இது போட்டு எந்த ஒரு பலனும் இல்லாத மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் நான் போடுவேன். Because எனக்கோசரம் ஒரு சில செட் ஆஃப் டேட்டூ ஆர்டிஸ்ட்லாம் பார்க்குறீங்க, அதுவும் இல்லாமல் என் மக்கள் பார்க்குறீங்களா, ஸோ உங்களுக்காக கண்டிப்பாக போடுவோம். நல்ல கேள்வி தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா 2 டேட்டூ சப்ளையர் தான் அப்படியே மோதிப்பாங்க. காங் விஸ் காட்ஸில்லா மாதிரி, இந்த கிஸ்மோவும் இந்த KTSும். என்னடா பேரை வைரலாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 2 பேருமே நம்ம நண்பர்கள் தான், அதனால பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த 2 பேருமே கிட்டத்தட்ட சேம் ப்ராடக்ட் தான். இவங்க ஒன்று லான்ச் பண்ணாங்க, இவங்க ஒன்று லான்ச் பண்ணுவாங்க, அது மாதிரி ஒரு போயிட்டே இருந்தேன், நானே பார்த்துருக்கேன். ஸோ இந்த 2 பேரும் வந்து காங் விஸ் காட்ஸில்லா மாதிரி மோதிட்டே இருப்பாங்க பிஸ்னஸில். பட் உள்ளே எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அண்டு KTS கிட்ட நான் ரொம்ப நாள் ஆகுது நான் போய். ஸோ அவங்க கிட்ட இருந்து வந்த ஒரு அமேசிங்கான மிஷின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். பட் இருந்தாலும் ஒரு ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கோசரம் ரிவ்யூ நான் பண்ணி சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டேட்டூ மிஷின்ஸ் தேடுவீங்களே ப்ரோ, இதுதான் ப்ரோ என் பட்ஜெட்டு, இதுதான் ஒரு லிமிட்டேஷன் வச்சுருப்பீங்களே, அதுக்கு உள்ளேயே வந்துருங்க இந்த மிஷின். ஆனால் ஒரு ட்ராபேக் இருக்குது, மிஷின் ஏதாவதுனா நாங்கள் பொறுப்பு கிடையாது, அது கீழே விழுந்திருந்தாலும் நாங்கள் பொறுப்பு கிடையாது. அந்த மாதிரி இந்த மிஷினுக்கு நோ வாரண்டி கேரண்டி, டிஸ்க்ளைமர் முன்னாடியே சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இந்த மிஷினோட காஸ்டிங் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 8000 வருது. ஸோ இது வந்து KINGS TATTOO SUPPLYன்னு ஒரு சப்ளைலேருந்து போட்டிருப்பாங்க பாருங்க, KTS நான் கிட்ட காட்டுறேன். ஸோ அதில் போட்டிருப்பாங்க, கிட்ட வாங்க கிட்ட வாங்க, அப்படி வரட்டா, வாங்க வாங்க கிட்ட வாங்க, தெரியுதுங்களா? KTS essential pen. இது வாங்க, இது வாங்க, கிட்ட கிட்டேயே வந்துருங்க, நோ ப்ராப்ளம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே மிஷினை மட்டும்தான் காட்ட போகிறோம், அதனால். ஸோ கிளாசிக்காக இருக்கா பார்க்கவே. FYன்னு ஒரு எம்ப்ளம் ஒன்று போட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த பட்ஜெட்டுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் கொடுக்குறதே பெரிய விஷயம். ஏன்னா நான் 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் மிஷின்லாம் வாங்கியிருக்கேன். போங்கு பண்ணுறீங்களா KTS? Okay, anyway packing வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ then நம்ம மிஷின் ஹேங்கிங்க்கெலாம் கொடுத்துருக்கீங்கடா, யாரா நீங்கள்? ஸோ ஸோ இன்றைக்கி தான் ஓப்பனிங் டே. டடா டடான். ஓகே, ஓப்பன் பண்ணோன்னு எப்படி இருக்குன்னா பழைய படத்தில் ஒரு வெத்தலை பெட்டி மாதிரி இருக்குது. சும்மா சொன்னேன். ஆக்சுவலி ரொம்ப லக்ஸரியாக இருக்குங்க. இதை வந்து நம்ம இந்த ஸ்டிக்கர்லாம் பிச்சுட்டு நம்ம நார்மல் யூசேஜ் கூட யூஸ் பண்ணலாம் போல். இந்த பாக்ஸை அப்படி தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இதுலேருந்து போகலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மல் யூசேஜுக்கு பண்ணும்போது அவங்களோட ஸ்டாப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ரெண்டு சைடு மாட்டின்னு நம்ம ஸ்டைலிஷாக போகலாம். இங்கே ட்ராவல் பேக் மாதிரி. ஆக்சுவலி நான் எனக்கு என்னவோ இதை நம்ம மிஷினை எடுத்து ட்ராவல் பேக்காக யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான கிட் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சைடும் ஹேங் பண்ணுற மாதிரி. ஸோ வச்சுருவோம். தென் ஓகே, இது வந்து ஹேங்கிங் கையில் மாட்டிட்டு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் கனெக்ட் பண்ணிட்டு ஜாலியாக இது பண்ணலாம். ஸோ இது நல்லா இருக்குல்ல. ஸோ நெக்ஸ்ட்டு இது ரெண்டு ஸ்டாப்பு. டேய், இதெல்லாம் தரவே மாட்டீங்களே. ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க, வர வர டெவலப் ஆக டெவலப் ஆக அப்போ நாங்களாம் ஏமாந்து போயிருக்கோம் பழைய ஆடியன்ஸ் எல்லோரும். ஸோ இதுதாங்க மிஷின். இது கூட பார்த்தீங்களா, நல்லா ப்ரீமியமாக வெல்வெட் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஏன் இவ்வளோ டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, நிறைய காஸ்டிங் கொடுத்த மிஷின் கூட எனக்கு இப்படிலாம் தரல, அதனால். ஸோ இருங்க, இவர் தாங்க நம்ம இளவரசர். ஸோ இதுதான் அந்த எசென்ஷியல் பென் FYன்னு போட்டிருக்கு. நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க, கிளாஸி பிளாக்கில். ஸோ வரேன் நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு. அவ்வளோதான், கீழே விழாமல் இருக்கணும். கீழே விழுந்தா அவ்வளோதான், கோவிந்தா கோவிந்தா தான். நெக்ஸ்ட்டு வந்து சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் எப்பயும் கொடுக்குற மாதிரி தான். தென் இவ்வளோ தான். இதை பாருங்கள், பேக் தெரியுதுங்களா கேமராவில்? ரெண்டு சைடு பாருங்களேன். உண்மையிலே ஆக்சுவலி அவங்க வெளியே எடுத்துன்னு போகிற பர்பஸ்க்கு தான் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க போல். பாக்ஸே பயங்கரமாக இருக்குங்க. எனக்கு ஒரு மன உளைச்சல். நான் 70,000 ரூபாய் கொடுத்தெல்லாம் வாங்கியிருக்கேன், அது கூட இந்த மாதிரி பாக்ஸ்லாம் தரல. ஸோ இது வந்து ரெகுலர் பென் மிஷினாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கான ஒரு கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இதை வந்து நார்மல் அந்த RCA cable use பண்ணுறதுக்கான கன்வெர்ட்டர். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. ஆக்சுவலி 2 in 1 கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். தென் RCA cable. So இது வந்து இந்த பேக்கிங் தான் கொஞ்சம் மொக்கையாக பண்ணிருக்கீங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இதில் சொதப்பிட்டிய பங்கு தெரியுதா? இந்த நம்ம சாப்பிடுவோம் தெரியுமா குடலப்பழம், அது மாதிரி பேக் பண்ணிட்டீங்க. ஸோ எனிவே குவாலிட்டி ஓகே தான். இருங்க, அன்பாக்ஸ் பண்ணணும்னு முடிவாயிடுச்சுன்னா பண்ணிடணும். சிசர்ஸ் கொடுங்க. ஆனால் நல்லா இருக்குல்ல இது. மிஷினில் பார்த்தீங்கன்னா கார்பன் டிப்பிங்லாம் பண்ணி கொடுக்குறீங்க, ரொம்ப பண்ணுறீங்க வர வர. நல்லா ஆக்சுவலி நல்ல விஷயங்க. ஆனால் என்ன, நமக்கு தான் கொஞ்சம் இந்த ஏமாந்த ஃபீல் இருக்குது. ஏன்னா முன்னாடி நிறைய வாங்கியிருக்கோம்ல, அதனால். ஸோ ஆக்சுவலி நிறைய மிஷின்ஸ் பெண்டிங்கில் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஷயான் மிஷின் ஒன்று உங்களுக்கு வாங்கி இது பண்ணுறேன்னு. வாங்கிட்டேன். பட் ரிவ்யூ போட தான் டைமில் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். பட்டு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இது மூலமாக என்ன தான், அதாவது நான் பார்த்து இன்டெரக்டாக நிறைய லேர்ன் பண்ணுறாங்க. ஆனால் நம்மளே பின்னாடி பேசுகிறாங்க நிறைய. ஒருத்தர் chennai பெஸ்ட்னா பரவாயில்ல, தமிழ்நாடு அளவு அவ்வளோ. அதே மாதிரி நல்ல விஷயம் என்னன்னா, இப்போல்லாம் கமெண்ட்ஸ் வருது. நல்ல கமெண்ட்ஸ் கிடையாது, கெட்ட கமெண்ட்ஸ், சம்மந்தமே இல்லாத வருது. இப்போ பரவாயில்ல, பட் அது எல்லாமே ஒரு டெவலப்மெண்ட் தானே. ஸோ இந்த ரிவ்யூ வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக இருக்காது. யூடியூப்னாலே எனக்கு பெருசாக ஐடியாவோ பிளானோ கிடையாது. பட் இதுக்கப்புறம் ரெகுலராக போட்டால் நான் போடுவேன். ஏன்னா நிறைய சேனல்ஸ் வருது. நம்ம உண்மை ஒரு சைடு இருந்தாலும் நிறைய கண்டென்ட் வருதுங்க, நிறைய பார்க்குறேன். ஸோ அதனால் மேபி மறுபடியும் கண்டினியூ பண்ணால் கண்டினியூ பண்ணுவோம். இதனால் எனக்கு மானிட்டைஸ் ஆன சேனல் தான், ஆனால் ரெவன்யூ கிவன்லாம் கிடையாது. இது ஜஸ்ட் என் ஓன் இது தான், என் லைஃப் ஸ்டைலு ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்க்காக தான் இந்த சேனல் பெருசாக ரன் பண்ணுறேன். அதனால தான் தோணும் போது போடுறேன். எனக்கு இப்போ யூடியூப் தான் ஃபுல் ஃபோக்கஸ்னால் எனி டைம் போடுவோம்ல. ஸோ ரொம்ப அர்த்திட்டேன்னு நினைக்கிறேன். பேக் டு ஃபார்ம் வரலாம். ஸோ ஃபைனலாக சயான் மிஷினை வாங்கிட்டேன். ரிவ்யூ பண்ணாதான் எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் பண்ணி உங்களுக்கு போடுறேன் எப்படி இருக்குன்னு. இதோ உங்களுக்காக. ஸோ ஃபைனலாக மிஷினோட ரிவ்யூ. ஆக்சுவலி இதோட ஷேப் அண்ட் டைமென்ஷன் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட ஷேப் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. I think இது 25 to 30 mm தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு ட்ராப் என்னென்னா இது வந்து ஃபிக்ஸடுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மாடல் ப்ரீவியஸ் மாடல்லாம் ஆக்சுவலி மாற்றலாம். பட் இருந்தாலும் இந்த பட்ஜெட்டையும் அதையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா 3 மடங்கு இது வந்து கம்மி. அதுக்கு இது ஓகே. ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்குது. ஆக்சுவலி உங்களுக்கு 30,000 ரூபாய் மிஷினும் இப்படி தான் இருக்குது, 8000 மிஷினும் இப்படி தான் இருக்குது. ஃபினிஷ்லாம் செம்மையாக இருக்குது, கிளாஸில் இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த கிளாஸுங்க, இது பிச்சு எடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பாயிண்டில் வந்து கார்பன் டிப்பிங் அந்த இது கொடுத்துருக்காங்க. தென் பார்த்தீங்கன்னா இதோட வெயிட் பார்த்துருவோம். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 180 கிராம்ஸ், 180 கிராம் மட்டுமே. நெக்ஸ்ட்டு பேட்ரி கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், 1800 mAh. அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம மக்களுக்கு ஒரு 4லேருந்து 5 ஹவர் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மிஷினை வந்து ஆன் பண்ணிடலாம். டாமி எழுந்துரு. பார்த்தீங்களா, பவரோடு வரா போல். ஸோ இதில் வந்து இந்த லைட்டிங்கில் தெரியுமான்னு எனக்கு தெரியல கரெக்டாக கேமில். ஸோ 8.7 வோல்ட்டில் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதோட இந்த ரோட்டர் டிஸ்க் பார்த்தீங்கன்னா வெர்டிக்கலில் கொடுத்துருப்பாங்க, இப்படி சுற்றுற மாதிரி ரோட்டர். சிலதில் இப்படி சுற்றும், இதில் வந்து வெர்டிக்கல் லைனில் மேலேருந்து கீழ் மாதிரி சுற்றும். அது வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி. நெக்ஸ்ட்டு பர்சன்டேஜ் காட்டுறாங்க, சார்ஜிங் பர்சன்டேஜ். ஸோ இதோட மோட்டரோட வோல்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 5லேருந்து 12 வாட்ஸ். நம்ம அப்போ அதிகபட்சமாக ஒரு 9, 9.5 இந்த ரேஞ்ச் வச்சா நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, ஈக்குவலாக ஸ்டடியாக உங்களுக்கு மிஷின் எதில் ரன் பண்ண சஜஸ்டபிள்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 6.5லேருந்து 7.5ல வந்து ரன் பண்ணிங்கன்னா அந்த ஸ்பீடில் நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த வோல்ட்டில் ரன் பண்ணிங்கன்னா. அண்ட் இதோட ஸ்ட்ரோக் லென்த்து பார்த்தீங்கன்னு வைங்களேன் 3.5 mm, 3.5 mm. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ ஷேடிங்க்கும் லைனிங்க்கும் நல்லதாக இருக்கும். ஏன்னா நிறைய ரோட்டரி மிஷின் கான்ஃபிகரேஷனில் தான் இது விட்டுருக்காங்க, பட் பென் கேட்டகரியில். பட் இதில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு என்னென்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம் இதை. இப்போ ஆக்சுவலி ஒயர் வெர்ஷனாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்களேன், பாதிக்கு பாதி இருக்குது. அவ்வளோதான், பையன் பயங்கரமாகிட்டான். இது வந்து ஒயர்டு வெர்ஷன். ஸோ அவ்வளோதான், ரெகுலர் பென் மாதிரி இது பண்ணிக்கலாம். அடி KTSA வாங்கும்போது மட்டும் இதெல்லாம் இல்லாத ஆப்ஷனாக தெரியா நீ? ஸோ இதோட பட்ஜெட்டுக்கு வந்து என்னோட இது பண்ணால் இது தாராளமாக வாங்கலாங்க. யூஸ் பண்ணியும் பார்த்தேன். ஒரு சின்ன ஒர்க் ஒரு 2 பண்ணேன், நேம் ஒர்க் ஒன்று பண்ணேன். ஆக்சுவலி பவராக தான் இருக்குது, எந்த ஒரு ட்ராபேக்கும் இல்லை. பட் இதில் என்னென்னா பாக்ஸில் வரும்போதே மிஷின் டெட்டாக இருந்தால் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. மிஷின் வாங்கிட்டு போயிட்டு டெட்டுலாம் ஆனால் கிடையவே கிடையாது. அதாவது எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்ற இவங்களோட தரப்பு. Because பட்ஜெட்டும் ஒன்று பார்க்கணும்ல, இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி ஒரு மிஷின் வந்து நல்ல விஷயந்தான். நீங்கள் என்ன அரவிந்த் சொல்கிறீங்க இந்த மாதிரி?
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. 8Kக்கு வந்து ஒரு பிகினர் ஆர்டிஸ்ட் கண்டிப்பாக இந்த மிஷின் வாங்கி யூஸ் பண்ணலாம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது ஆக்சுவலி மிஷின். ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த உள்ள அந்த பேட்டர்ன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி நிறைய மாற்றிருக்காங்கங்க. பழசுலாம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ்லாம் வந்து அதிகமாக ப்ரெஸ் பண்ணி அங்கேயே ஹோல்ட் ஆகிடும். கிங்ஸ் ஆல்ரெடி நானும் இந்த எபிக் சீரீஸ்லலாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். பட் இதில் ஓகே, பட்டன் டைப் நல்லா இருக்குது, பவர் ஓகே தான். பட் ஸோ ஃபைனலாக கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மிஷின் ஒர்த்தா இல்லையா நான் யூஸ் பண்ணி பார்த்து தான் ரிவ்யூ. அதாவது இவங்க கொடுத்து கிட்டத்தட்ட இது வந்து ரிவ்யூ பர்பஸ்க்கோசரம் வாங்கின மிஷின். ஸோ இப்போ நான் பண்ணதில் பி ஃப்ராங்க் மிஷின் வந்து ஓகே, இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, ஓகேங்களா? ஆனால் சில விஷயங்கள் இருக்குது. மெயின்டெனன்ஸ்னு ஒரு விஷயம் இதில் இருக்குது. நீங்கள் மெயின்டைன் பண்ணலன்னா ஒன்றும் இல்லை, இங்கேருந்து இப்படி கீழே விட்டாலே முடிஞ்சிச்சு.
ஓகேங்களா? சில மிஷின் தாங்கும், அதுக்கு நம்ம போட்டு பார்த்துலாம் டெஸ்ட்டு அந்தளவுக்கு பெரிய அளவில் ஒன்றும். ஸோ சேஃபாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ஒர்த்து. பட் பேட்ரி பேக்கப்பு இது எல்லாமே ஓகே தான். ஒரு 20,000 இருக்க மிஷினுக்கான ஒர்த்து வந்து இருக்குது. மினிமம் ஒரு 12 to 15 வைங்களேன். ஸோ அந்த ரேஞ்சில் என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே இதில் கிடைக்குது. ப்ளஸ் இது ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ரிவால்யூஷன் சீரிஸ் மாதிரியே இருக்குது KTS இது. ஸோ பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து இந்த மிஷின் பிடிச்சிருந்தா KINGS TATTOO SUPPLYல அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்கிக்கோங்க. ஸோ நான் வாங்கின ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 8K கொடுத்து வாங்கியிருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோன்னு எனக்கு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன் இதை மென்ஷன் பண்ண சொல்கிறேன்னா மிஷின் ரேஞ்சு சம்டைம் ஏறும் இறங்கும் இதெல்லாம் நிறைய இருக்குது, அதனால தான். ஸோ எனக்கு வந்து பர்சனலாக மிஷினோட இந்த பாக்ஸ் தாங்க பிடிச்சிருக்கு, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. என்னடா இவன் எப்படி சொல்கிறான்னு பார்க்காதீங்க, உண்மை இதுதான். ஆக்சுவலி பயங்கரமாக இருக்குங்க. நான் அவ்வளோ காஸ்ட் கொடுத்து வாங்க, எனக்கு பெருசாலாம் தரல. ஸோ சூப்பராக இருக்குது ஓவரால். ஸோ நல்லா ப்ரீமியமாக தான் கொடுத்துருக்காங்க. என்னடா புகழ்றேன் புகழ்றேன் அப்படின்லாம் பார்க்காதீங்க. ரொம்ப நாள் கழிச்சு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக. ஏன்னா நான் எடுத்த சர்வேல பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் அதிக டேட்டூ ஆர்டிஸ்ட். ஓகேங்களா? நம்ம டேட்டூ மக்களுக்கு எப்படின்னா ஒன்று காசு கொடுத்து பெருசாக கற்றுக்கக்கூடாது, நெக்ஸ்ட் வந்து எல்லாமே ஈஸியாக கற்றுக்கணும், கம்மி ரேட்டாக இருக்கணும், ஆனால் ஏர்னிங்ஸ் அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி தான் யோசிக்கிறீங்க. அது ஒரு தப்பான மென்டாலிட்டி. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாமே மாறிடுச்சு. ஓகேங்களா? இங்கே ஸ்லோ டவுனாக கற்றுன்னு அந்த காலத்தை வேஸ்ட் பண்ணுறது நீங்கள் எங்கே ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கலாம். ஸோ என்னடா இவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம ட்ரைனிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கோம். மறக்காமல் அது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போயிட்டு இன்ஸ்டாவில் செக் பண்ணுங்கள். இதுலேயும் இந்த பேஜ்லேயும் போட்டிருப்பேன், அதை பற்றியும் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த மிஷின் பர்சனலாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யாராவது வேணால் மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்கள். நான் கீழே வந்து அவங்களோட அட்ரஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதோட நிறைய ரிவ்யூ வீடியோ இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே இருங்க வரேன். அச்சோ, நெக்ஸ்ட்டு வந்து செல்லக்குட்டி வாங்கியிருக்கோம்ல சயான். ஸோ அதான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுங்க. அரௌண்ட் ஒரு எவ்வளோ இருந்தாச்சு?
70.
ஆமாம் 69 சம்திங், அதான் 70, அரௌண்ட் 70 கிட்ட ஆச்சு. ஸோ அதை நான் வாங்கிட்டு எனக்கு பிடிச்சி தான் வாங்கினேன். யாரை வற்புறுத்தி இந்த ரிவ்யூ பர்பஸ்லாம் செகண்ட் தான், எனக்கு பிடிச்சது. ஸோ வாங்கினேன். அதை பற்றியான ஃபீட்பேக்கும் நான் போடுறேன். தென் இதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வீடியோ வராங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ நிறைய டேட்டூ ஆர்டிஸ்ட் ஆகுறீங்க, நிறைய பேர் பேரு நிறைய ஆக்சுவலி இதுவாகுதுல்ல. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலேஜை மட்டும்தான் என் சேனலில் நான் ஷேர் பண்ண முடியும். தென் இது கூடவே ஒன்று சொல்லிக்கிறேன், மிஷின் எல்லாமே செகண்டரி தான், ஒர்க்கு தான் மெயின். ஏன்னா இப்போ வேணால் நீங்கள் பென் மிஷின் அது இதுன்னா, நாங்கள் வந்த காலகட்டத்தில் காயில் மட்டும்தான் அந்த டைம்லேயே பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ மிஷின் மேட்ரு கிடையாது, ஆர்டிஸ்ட் தான் மேட்ரு. ஸோ எதில் வாங்குறோம் என்ன வாங்குறோம் இல்லை, அதாவது எப்படின்னா இந்த ஆட தெரியாதவன் அப்படின்னு ஒரு கோட் இருக்கும்ல, அது உண்மைதான். ஸோ உங்கள் ஸ்கில்ஸை வந்து நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ வழக்கமாறா இந்த வீடியோ ரொம்ப அறகுறேன்னு நினைக்கிறேன். Because ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம்ல, அதனால. அதுவும் இல்லாமல் எடிட் பண்ணவும் டைம் இல்லை. ஸோ இப்போ வந்து நிறைய ஆக்சுவலி எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போங்க.
ஸோ எடிட் பண்ணவும் பெருசாக டைம் இல்லை, நம்ம அடுத்து அடுத்துன்னு போயிட்டே இருக்கோம். அதனால தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணணும் இல்லை ஏதாவதுனா நீங்கள் நம்மளோட கான்டாக்டும் நான் கீழே இருக்கும், கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உடனுக்குடனே அப்டேட் கிடைக்கும். தென் இந்த மிஷினுக்கான நான் கொடுக்குற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 10 அவுட் ஆஃப் வந்து நான் 8 வரையிலும் கொடுப்பேன். Because நான் ஒரு மிஷினை சாவடிச்சுட்டு தான் ரிவ்யூவே சொல்லுவேன். இது சாவடிக்கல, மனசு வரல. ப்ராப்பராக என்ன யூஸ் பண்ணுமோ அதை ஒண்டி நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அது வரைக்கும் எனக்கு எல்லாமே ஓகே தாங்க, எனக்கு எதுவும் தப்பாகவே தெரியல. பட் நான் சாவடிச்சிட்டேன்னா க்ளீனாக சொல்கிறேன், ஓகே இதுதான் இதுதான் இதுதான்னு. நான் ஒன்றும் மிஷினை வந்து கொல்லலை, அதனால தான். ஸோ இதில் இருந்த ட்ராபேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிரிப்பு வந்து சேஞ்ச் பண்ண முடியல. கிரிப்போட சைஸ் வந்து சின்னது, அட்ஜஸ்ட்மெண்ட் சைஸ். ஸோ அது நம்ம நிறைய டிஷ்யூஸ்லாம் இது பண்ணும்போது டைட்டாக இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ண. அண்டு கிரிப்பே நிறைய சுற்றும் போதும் அந்த டைமில் இது பண்ணும்போது ரொட்டேட் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பக்ஸ் மட்டும் தான். பட் ஓகே, இந்த ப்ரைஸ்க்கு I'm happy, ஓகேங்களா? ஸோ நீங்களும் முடிஞ்சால் அந்த மிஷின் வாங்கி ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இல்லைனா இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக யாராவது மிஷின் கேட்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒரு நல்ல வீடியோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுவோம்.